ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் ராமு, மற்றொருவன் சோமு. இருவரும் இணைபிரியாத நண்பர்கள். ஒரு நாள் இருவரும் தேன் எடுப்பதற்காக காட்டுப்பகுதிக்கு சென்றனர். செல்லும் வழியில் ராமு சோமுவிடம், நீ எதை பற்றியும் பயப்படாமல் என்னுடன் வா. என்னை போன்ற நண்பனை காண முடியாது. என்ன துன்பம் வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று கூறினான். காட்டில் உள்ள பறவைகள், மரங்கள், காட்டு விலங்குகள் போன்றவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டே இருவரும் நடந்து சென்றார்கள். அப்போது கரடி ஒன்று உருமும் சத்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் அவர்கள் செல்லும் வழியிலேயே அந்த கரடி திடீரென வந்து கொண்டிருந்தது. கரடியை கண்டதும் இருவரும் பயத்தில் ஓடத் தொடங்கினார்கள். கரடியும் அவர்களை துரத்தியது. ஓடத் தொடங்கிய சில வினாடிகளில் மரம் ஒன்று இருப்பதை ராமு கண்டான். உடனடியாக அந்த மரத்தில் ராமு ஏறிவிட்டான். சோமுவுக்கோ மரத்தில் ஏறத் தெரியாது என்று அறிந்திருந்தும் மரத்தில் ஏற முடியாதவனை கீழே விட்டு விட்டு தன்னை மட்டும் காத்து கொள்ள சுயநலத்துடன் ராமு நடந்து கொண்டான். சோமுவுக்கு மரம் ஏறத் தெரியாததால் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தான். கவலையுடன் எப்படி கரடியிடமிருந்து தப்புவது என்று அவசரமாக யோசித்தான். இறந்தவன் போல் நடித்தால் கரடி தன்னை கொல்லாது என்று ஒரு யோசனை தோன்ற, பின்னர் நிலத்தில் விழுந்து மூச்சை அடக்கி கொண்டு இறந்தவனைப் போல் படுத்து கொண்டான். அப்பொழுது கரடியும் அங்கு வந்து சேர்ந்தது. படுத்திருந்தவனை உண்பதற்காக அருகில் வந்த கரடி கீழே விழுந்து கிடந்தவன் காதருகே சென்று நுகர்ந்து பார்த்தது. கரடி சோமுவை முகர்ந்து பார்த்ததை மேலே இருந்து பார்த்த ராமு, கரடி சோமுவிடம் ஏதோ சொல்கிறது என்று தவறுதலாக புரிந்து கொண்டான். பிறகு அவன் இறந்தவன் என்று முடிவு செய்து அங்கிருந்து நகர்ந்து போய்விட்டது. கரடி சொல்வதை மரத்தின் மேலிருந்து பார்த்த ராமு கீழே இறங்கி வந்து சோமுவை எழுப்பினான். கரடி சென்று விட்டது, இனி எழும்பு, நாம் தப்பிவிட்டோம் என்று ராமு கூறினான். சோமுவும் எழுந்து தன் யோசனை வெற்றியடைந்ததை எண்ணி நிம்மதியடைந்தான். கீழே படுத்திருந்தவன் எழுந்து அமர்ந்தான். ராமு சோமுவிடம், கரடி உன் காதில் என்ன ரகசியம் சொன்னது என்ன என்று கேட்டான். அதற்கு சோமு, ஆபத்தில் உதவாத நண்பனை என்றுமே நம்பக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனது என்றான். இப்பதிலால் ராமு தன் சுயநல புத்தி எண்ணி நொந்து கொண்டான். சோமுவோ, இனிமேல் எங்கள் நட்பு நீடிக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு தனியே நடந்து சென்றான். இந்த கதையினுடைய நீதி, ஆபத்தில் உதவாத நட்பு நட்பல்ல என்பதுதான் இந்த கதையினுடைய நீதி. வள்ளுவரும் சொல்லியிருப்பார், உடுக்கு இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று சொல்லுவார்.
ஆபத்து காலத்தில் உதவாத நண்பன் நண்பன் இல்லை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிந்தனை. ஒரு முறை விவசாயி ஒருவர் தன்னுடைய கழுதையை விற்று விட தீர்மானித்தார். அருகில் உள்ள கிராமத்துக்கு தன் கழுதையையும் மகனையும் அழைத்து கொண்டு சென்றார். அவர்கள் இருவரும் கழுதையை இழுத்து கொண்டு நடந்தே போனார்கள். செல்லும்போது அதை பார்த்த வழிப்போக்கர் ஒருவர் இவர்களை பார்த்து சிரித்தார். பிறகு, கழுதை சும்மாதானே செல்கிறது, யாராவது ஒருவர் அதன் மீது ஏறிச் செல்லலாமே என்றார். அதுவும் சரி என்று தந்தை மகனை கழுதையின் முதுகில் ஏற்றிவிட்டார். சிறிது தூரம் சென்றதும் எதிரே வந்த ஒருவர், ஏனப்பா வயதான தந்தையை இப்படி நடக்க வைத்துவிட்டு நீ கழுதையின் மேல் அமர்ந்து செல்வது நியாயமா என விவசாயி மகனை பார்த்து கேட்டார். உடனே மகன் கீழே இறங்கிக் கொண்டு தந்தையை கழுதை மீது அமரச் சொன்னான். தந்தையும் அவ்வாறே செய்தார். இப்படியாக இன்னும் சிறிது தூரம் பயணித்த பிறகு இன்னொருத்தர் தந்தையை பார்த்து கடிந்து கொண்டார். ஏனையா, இப்படி சின்ன பிள்ளையை நடக்க விட்டு நீங்கள் கழுதை மேல் பயணிக்கலாமா என கேட்டார். தந்தையும் மகனும் ஆளாளுக்கு இப்படி சொல்கிறார்களே, என்ன செய்வது என பலவாறாக யோசித்து முடிவில் இருவருமே அந்த கழுதையின் முதுகில் ஏறி செல்வோம் என ஏற்றிக்கொண்டனர். சிறிது தொலைவு சென்றதும் இரண்டு பேருமாக கழுதை மீது அமர்ந்து செல்வதை பார்த்த சிலர், அட கொடுமையே, இப்படியா இந்த வாயிலா பிராணியை துன்புறுத்துவார்கள், இவர்களுக்கு இரக்கமே இல்லையா என எள்ளி நகையாடினார்கள். அவர்களை பேச்சை கேட்டவுடன் விவசாயிக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. உடனே இருவரும் கழுதையின் மீதிருந்து கீழே குதித்தார்கள். மனம் குழம்பி போன தந்தையும் மகனும் கழுதையை தூக்கி கொண்டு செல்வதுதான் சிறந்தது என்று அவர்கள் இருவரும் தீர்மானித்தனர். மிகவும் சிரமப்பட்டு கழுதையின் கால்களை கட்டிய பிறகு ஒரு கொம்பில் அதை கட்டி அதை தோளில் தூக்கி வைத்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து நடந்தனர். கிராமத்தை அடைவதற்கு முன்னால் ஆற்றின் மீதிருந்த ஒரு பாலத்தை அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. விவசாயியும் அவன் மகனும் மிகவும் சிரமப்பட்டு கழுதையை தூக்கி கொண்டு வரும் வினோத காட்சியை ஆற்றுக்கு அக்கறையில் இருந்த குழந்தைகள் பார்த்து கைகொட்டி சிரித்தனர். பெரிய சத்தத்தை கேட்டு பயந்து போன கழுதை பெரிதாக துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. அதை தூக்கி கொண்டு வந்த தந்தை மகன் இருவரின் பிடியும் நழுவியது. அதை பரிதாபமான கழுதை ஆற்று நீரில் தூக்கி எறியப்பட்டது. கால்கள் கட்டப்பட்டிருந்ததால் அதனால் நீந்த முடியவில்லை. அது இறக்க நேரிட்டது. இப்படி சுயமாக சிந்தித்து முடிவெடுக்காமல் அடுத்தவர் சொல்வதை கேட்டதால் தங்களுக்கு அடிபட்டதோடு கழுதையும் இறந்து போய்விட்டதே என கவலைப்பட்டபடியே நடந்தனர்.
இந்த கதையினுடைய நீதி என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து. எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது. சொல் புத்தியை விட சுய புத்தி மிக அவசியம் என்பதுதான் இந்த கதையினுடைய நீதி. அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆலமரத்தில் இரு காகங்கள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. அந்த ஆலமரத்தின் கீழ்ப்பகுதியில் பெரிய பொந்து ஒன்று இருந்தது. அந்த பொந்தை ஒரு கருநாகம் உறைவிடமாக கொண்டிருந்தது. பெண் காகம் தனது கூட்டில் முட்டைகள் இட்டு குஞ்சுகள் பொரிக்கும். ஆண் காகமும் பெண் காகமும் இரை தேடச் செல்லும் நேரம் பார்த்து பொந்தில் இருக்கும் அந்த பாம்பு மரத்தின் மீது ஏறி காகத்தினுடைய முட்டைகளை தின்றுவிட்டு இறங்கிவிடும். திரும்பி வந்து பார்க்கும்போது முட்டைகள் காணாமல் போய்விட்டு கண்டு காகங்கள் மிகவும் மனவேதனை அடையும். ஒவ்வொரு தடவையும் பெண் காகம் குஞ்சு பொரிப்பதும் அவற்றை கருநாகம் உண்பதும் வழக்கமான நிகழ்ச்சியாகிவிட்டது. ஒரு நாள் அந்த பாம்பு முட்டைகளை சாப்பிடப் போகும் நேரத்தில் கூட்டிற்கு வந்த பெண் காகம் பார்த்துவிட்டது. காகத்தை பார்த்த பாம்பு முட்டைகளை சாப்பிடாமல் சென்று விட்டது. குஞ்சுகள் காணாமல் போவதற்கு மரத்தடியில் பொந்தில் வாழும் கருநாகம்தான் காரணம் என்பதை காகங்கள் கண்டுகொண்டன. ஆனால் காகங்களால் கருநாகத்தை என்ன செய்ய முடியும்? தலைவிதியே என சில காலத்தை ஓட்டின. திரும்ப திரும்ப தன் குஞ்சுகளை இழக்கும் அவலத்தை பெண் காகத்தால் சகித்து கொள்ள இயலவில்லை. ஒரு நாள் பெண் காகம் ஆண் காகத்தை பார்த்து, நமது குஞ்சுகளை எல்லாம் ஒவ்வொரு தடவையும் கருநாகம் தின்று விடுகின்றதே, இனியும் இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இந்த மரத்தை விட்டுவிட்டு வேறு ஒரு பாதுகாப்பு நிறைந்த மரத்திற்கு குடிபோய் நிம்மதியாக வாழ்க்கையை நடத்துவோம் என்று கண்ணீருடன் கூறியது. பெண் காகம் கூறியதை கேட்டு மனவேதனை அடைந்த ஆண் காகம் தன் மனைவியை நோக்கி, உன் மனக்குமுறல் எனக்கு புரிகிறது. சில விஷயங்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கின்றது. நீண்ட காலமாக வசித்து வரும் இந்த இடத்தை விட்டு வேறிடத்திற்கு செல்ல என் மனம் கேட்கவில்லை. ஆனால் அதற்காக கரும் பாம்பின் அட்டூழியத்தை பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். ஏதாவது ஒரு உபாயம் செய்து இந்த பாம்பை கொன்றாக வேண்டும் என்று ஆண் காகம் கூறியது. இந்த கொடிய விஷ கருநாகத்தை நம்மால் கொல்ல முடியுமா என்று சந்தேகத்தோடு பெண் காகம் கேட்டது.
கருநாகத்தை கொல்லும் அளவுக்கு வலிமையோ வல்லமையோ எனக்கு இல்லை என்பது உண்மைதான். ஆனால் நல்ல அறிவாற்றல் மிக்க நல்ல நண்பர்கள் பலர் எனக்கு இருக்கிறார்கள். அவர்களிடம் யோசனை கலந்து இந்த கருநாகத்தை நிச்சயமாக என்னால் ஒழித்து கட்ட முடியும் என்று ஆவேசத்துடன் கூறியது ஆண் காகம். பிறகு பெண் காகத்தை பார்த்து, பாம்பை கொல்ல உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டாக வேண்டும். நீ பத்திரமாக இரு, நான் நண்பன் ஒருவனை சென்று பார்த்துவிட்டு விரைவில் திரும்பி வருகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டது. சிறிது தொலைவில் வசித்து வந்த ஒரு நரி காகத்தின் நெருக்கமான நண்பன். நல்ல அறிவாற்றலும் தந்திர சுபாவமும் படைத்த அந்த நரியை தேடிக்கொண்டு காகம் அங்கு போய் சேர்ந்தது. நரி தன் நண்பன் காகத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. நண்பனே, நான் வாழும் மரத்தடியில் வசிக்கும் கருநாகம் செய்யும் அட்டூழியத்தை என்னால் மனவேதனையுடன் நரியிடம் கூறி கூறி அதை கொல்வதற்கு நீதான் எனக்கு ஏதாவது ஒரு உதவி கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. நரியும் நல்ல உபாயம் ஒன்றை காகத்திற்கு கூறி, நண்பனே, இந்த யோசனையை செயற்படுத்து, கருநாகத்தின் ஆயுள் முடிந்துவிடும் என்று சொல்லியது. காகம் நண்பன் நரியிடம் விடைபெற்று கொண்டு உடனே அந்த யோசனையை செயற்படுத்தும் முயற்சியினை தொடங்கியது. அந்த நாட்டின் அரசி வழக்கமாக நீராடும் குளக்கரைக்கு சென்று காகம் ஒரு மரத்தில் மறைவாக அமர்ந்து அரசியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் அரசி தனது தோழிகளுடன் குளத்திற்கு வந்து சேர்ந்தாள். தன்னுடைய விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கழற்றி கூரை மீது வைத்துவிட்டு அரசி நீராடுவதற்காக குளத்தில் இறங்கினாள். காகம் உடனே பறந்து வந்து மிகவும் மதிப்பு மிக்க முத்து மாலை ஒன்றை தனது அலகால் கொத்தி எடுத்துக்கொண்டு பறந்து ஓடியது. அந்த எதிர்பாராத நிகழ்ச்சியைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அரசியும் தோழிகளும் கூக்குரலிட்டனர். உடனே சில தோழிகள் சென்று காவலரிடம் நடந்த நிகழ்ச்சியை கூறினார்கள். காவலர்கள் பறந்து செல்லும் காகத்தை துரத்தி கொண்டு கூச்சலிட்டவாறு பின்தொடர்ந்து சென்றார்கள். காகம் பறந்தவாறு நேராக தான் குடியிருக்கும் ஆலமரத்திற்கு சென்றது. அதற்குள் காவலர்கள் அந்த மரத்திற்கே வந்து சேர்ந்தார்கள். காகம் தனது அலகில் கொத்தி பிடித்திருந்த அரசியின் அணிகலனை காவலர்கள் கண் பார்வையில் படும் விதமாக கருநாகத்தின் பொந்துக்குள் போட்டுவிட்டது.
காவலர்கள் கரும் பாம்பு புற்றை இடித்து நகையை தேடினார்கள். புற்றுக்குள் இருந்த கருநாகம் சீறிக்கொண்டு வெளியே வந்தது. காவலர்கள் அந்த கருநாகத்தை தடியால் அடித்து கொன்றனர். பிறகு புற்றை நன்றாக இடித்து பெயர்த்து அரசியின் அணிகலனை தேடி எடுத்து கொண்டு சென்று விட்டனர். அதன் பிறகு அந்த காகம் குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்க்கை நடத்த தொடங்கியது என்பதுதான் இந்த கதை சொல்லக்கூடிய நீதி.